ஒரு அரசியல் பேச்சு போல எவ்வளவு பேச வேண்டியது இருக்கிறது. நாட்டிலே வந்து அவ்வளவு காரியங்கள் நடக்கின்றன, எவ்வளவோ கொள்கை தப்புக்கள் நடக்கின்றன. 9% வளர்ச்சி அடைந்திருக்கிற பொருளாதாரத்தில் இரவு உணவு இல்லாமல் படுக்கப் போகிறவர்கள் 20% பேர் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் விட்டு விட்டு நாம் பேசுவதற்கு அடிமட்ட மக்களை பற்றி ஒன்றுமில்லை. வளர்ச்சி என்பதெல்லாம், அதாவது இந்தியா 5வது இடத்தில் இருக்கிறது. ஆனால் வறுமை நிலையில் தனி மனித வருமானத்தில் 136வது இடத்தில் இருக்கிறது. இதுதானே தமிழ்நாட்டினுடைய நிலைமையும். நீங்கள் யாருடைய வளர்ச்சியை பற்றி பேசுகிறீர்கள்? ரொம்ப மேட்டுக்குடி மக்களை பற்றி பேசுவதனால் என்ன பயன்? நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் இலவசம் வழங்கக்கூடிய நிலையில தானே இந்த நாடு இருக்கிறது. நீங்கள் 20 கிலோ அரிசி கொடுக்காவிட்டால் ரொம்ப பேர் பட்டினியாக இருப்பார்கள். ஆகவே கஞ்சி தொட்டி திறக்கிற நாடு என்ன வளமான நாடு என்று நான் கேட்கின்றேன். கஞ்சி தொட்டி திறக்கின்ற நாடு வளமான நாடா? அது?